நண்பர்களே, இன்று நான் உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான கதையை சொல்லப் போகின்றேன். இந்த கதையின் மூலம் இந்த உலகில் மிகப்பெரிய தானம் எது, எதை செய்வதன் மூலம் முழுமையான நல்லொழுக்கம் கிடைக்கும் மற்றும் கெட்டவர்களை எப்படி அடையாளம் காணலாம் என்பதை அறிந்து கொள்வோம். கதையை தொடங்குவதற்கு முன் எந்த ஒரு கதையாக இருந்தாலும் அல்லது பாடமாக இருந்தாலும் அதை பாதியில் விட்டு விடுவது பாவமாகும் என்று கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே இறுதி வரை வீடியோவை பார்க்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வீடியோவை தொடங்குவதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று எழுதுங்கள். ஒரு முறை பகவான் ஸ்ரீ ஹரி விஷ்ணு பாற்கடலில் தன்னுடைய ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். அப்பொழுது மாதா லட்சுமி தேவி ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பதை விஷ்ணு பகவான் கவனித்தார். புன்னகையுடன் அவர் கேட்டார், ஸ்ரீதேவி, இன்று நீ ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கி இருக்கின்றாய், காரணம் என்ன? அதற்கு மாதா லட்சுமி பதிலளித்தார், பகவானே, அனைத்தையும் அறிந்தவர் நீங்கள். இந்த உலகில் முழுமையான நல்லொழுக்கத்தை அளிக்கும் மிகப்பெரிய தானம் எது? மேலும் கெட்டவர்களை எவ்வாறு அடையாளம் காண முடியும் என்பதை கண்டறிய விரும்புகின்றேன். தேவி, மனித குலத்தின் நலனுக்காக நீ கேட்ட கேள்விகள் மிகவும் முக்கியமானவை. எனவே நான் உனக்கு இந்த கேள்விக்கான பதிலை ஒரு கதையின் மூலம் விளக்குகின்றேன். ஆனால் நீ இந்த கதையை ஆரம்பத்திலிருந்து முழு கவனத்துடன் கேட்க வேண்டும். இதை கேட்ட மாதா லட்சுமி பதிலளித்தார், பகவானே, இந்த கதையை நான் மிகவும் கவனமாக கேட்பேன். மேலும் இதை தேவலோகம் முழுவதிலும் பரப்புவேன் என்று உறுதியளித்தார். ஒரு காலத்தில் மத்திய பிரதேசத்தில் உள்ள ஒரு நகரத்தை ராஜா விக்ரமன் ஆட்சி செய்தார். அந்த ராஜா மிகவும் சக்தி வாய்ந்தவர், துணிச்சலானவர், மேலும் மிகுந்த புத்திசாலி. இதனுடன் அவர் கடவுள் நம்பிக்கை கொண்டவர் மற்றும் கருணை மிக்கவர். அந்த ராஜாவின் மனைவி பண்புடையவளாகவும் உயர்ந்த மத இயல்புடையவளாகவும் இருந்தாள். கணவன் மனைவி இருவரும் சிவபெருமானின் சிறந்த பக்தர்கள். அவர்கள் ஒவ்வொரு நாளும் சிவன் கோவிலுக்கு சென்று அவரை வணங்குவதை தங்கள் அன்றாட விதியாக கொண்டிருந்தனர். அவரது ராஜ்யத்தில் எவரும் மகிழ்ச்சி அற்றவர்களாக இருக்கவில்லை. மாறாக அனைத்து குடிமக்களும் மகிழ்ச்சியுடனும் செழிப்புடனும் வாழ்ந்தனர். அந்த நகரம் முழுவதும் மகிழ்ச்சி பரவியது. அங்குள்ள விலங்குகளும் ஒன்றுக்கொன்று தீங்கு செய்யவில்லை. சிங்கமும் ஆடும் கூட ஒரே நதியில் அமைதியாக தண்ணீர் குடித்தன. காலம் கடந்து ராஜாவுக்கு வயதாகியது. திருமணமாகி பல ஆண்டுகள் கடந்துவிட்டன. இருப்பினும் ராஜாவிற்கு குழந்தை இல்லை. ஆனால் ராஜா இதை பற்றி அதிகம் கவலைப்படவில்லை. பதிலாக அவர் தனது குடிமக்களின் மகிழ்ச்சியையும் துக்கங்களையும் கவனித்து அவர்கள் நலனுக்காக சேவை செய்து வந்தார். ஒரு நாள் வழக்கம் போல ராஜா தனது மனைவியுடன் சிவபெருமானின் கோவிலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் திடீரென ஒரு பெண் தனது வீட்டின் முன் துடைப்பத்தால் பெருக்கிக் கொண்டிருப்பதை கண்டார். ராஜாவும் ராணியும் அந்த பெண்ணின் வீட்டை கடந்து சென்ற பொழுது அந்த பெண் அவர்களை கண்டவுடன் முகத்தை திருப்பிக் கொண்டு விரைவாக வீட்டிற்குள் சென்று விட்டாள். அந்த பெண்ணின் இத்தகைய நடத்தை ராஜாவிற்கும் ராணிக்கும் பிடிக்கவில்லை. ஆனால் அவர்கள் சிவபெருமானை வணங்குவதற்காக கோவிலுக்கு சென்று கொண்டிருந்ததால் ராஜா அதை பற்றி எதுவும் சொல்லாமல் நேராக கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தார். வழிபாட்டிற்கு பிறகு ராஜா தனது ராணியுடன் அரண்மனைக்கு திரும்பினார்.
ஆனால் அரண்மனையை அடைந்தவுடன் அவர் தனது வீரர்களில் ஒருவரை அழைத்து, புறநகரில் வசிக்கும் அந்த பெண்ணை அரண்மனைக்கு அழைத்து வா, அவளை ஏன் அழைக்கின்றோம் என்று எதுவும் சொல்ல வேண்டாம், நேராக இங்கு கொண்டு வா என்று கட்டளையிட்டார். ராஜாவின் உத்தரவை பெற்றவுடன் அந்த வீரன் உடனடியாக அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்றான். அப்பொழுது அந்த பெண்ணின் கணவன் வீட்டில் இல்லை. வீரன் கதவை தட்டத் தொடங்கினார். சிறிது நேரம் கழித்து அந்த பெண் கதவை திறந்தாள். ராஜாவின் வீரன் தன் முன் நிற்பதை பார்த்து அவள் ஆச்சரியமடைந்து, என்ன நடந்தது, நீ ஏன் என் வீட்டிற்கு வந்தாய்? அதற்கு தலைவர் பதிலளித்தார், என்னுடன் வா, ராஜா உன்னை அரண்மனைக்கு அழைக்கின்றார், உன்னிடம் ஏதோ கேட்க விரும்புகின்றார். இதை கேட்டவுடன் அந்த பெண்ணின் மனதில், இது ராஜாவின் உத்தரவு, அதை மறுக்க முடியாது, எனவே நான் அரச சபைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தாள். அதன் பிறகு சிப்பாய் அந்த பெண்ணை தன்னுடன் அரண்மனைக்கு அழைத்துச் செல்கின்றார். அரண்மனை அடைந்தவுடன் அந்த பெண் ராஜாவை வணங்கி, என் ஆண்டவரே, ஏன் திடீரென என்னை அரண்மனைக்கு அழைத்தீர்கள்? நான் ஏதாவது தவறு செய்து விட்டேனா என்று கேட்டாள். அந்த பெண்ணின் கேள்வியை கேட்ட ராஜா, இன்று காலை நானும் என் மனைவியும் சிவபெருமானின் கோவிலுக்கு சென்ற பொழுது என்னை பார்த்தவுடன் முகத்தை திருப்பிக் கொண்டாய். மேலும் நான் வருவதை கண்டதும் உடனே வீட்டிற்குள் ஓடிவிட்டாய். என்னை பார்த்தவுடன் ஏன் இவ்வளவு மோசமாக நடந்து கொண்டாய்? அதற்கு பெண் பதிலளித்தாள், மன்னிக்க வேண்டும் அரசே, நீங்கள் எனக்கு தண்டனை அளித்தாலும் எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் நான் உண்மையை உரக்கச் சொல்வேன். உங்கள் அரண்மனையில் சிறந்த அறிஞர்கள் மற்றும் பண்டிதர்கள் உள்ளனர். நான் ஏதாவது தவறாக சொன்னால் நீங்கள் அவர்களிடம் கேட்டு தீர்வு காணலாம். எங்கள் நகரத்தில் அதிகாலையில் உங்கள் முகத்தை பார்ப்பது ஒரு அசுப சிந்தையாக கருதப்படுகின்றது. ஏனெனில் நீங்கள் இன்னும் குழந்தை பெறவில்லை. அதனால் தான் உங்களை பார்த்தவுடன் என் முகத்தை திருப்பிக் கொண்டு வீட்டிற்குள் சென்றேன். அந்த பெண்ணின் வார்த்தைகளை கேட்ட ராஜா ஆச்சரியமடைந்தார். இந்த பெண் முற்றிலும் உண்மையையே பேசுகின்றாள் என்று மனதில் நினைத்தார். பின்னர் ராஜா அந்த பெண்ணை அவள் வீட்டிற்கு திரும்ப அனுப்பினார். ஆனால் இதனால் அவர் மனம் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கியது. இப்பொழுது நான் சிவன் கோவிலுக்கு சென்று ஒரு குழந்தை பெற யாகம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார். அதன் பிறகு ராஜாவின் கட்டளைப்படி யாகம் செய்வதற்கான ஏற்பாடுகள் தொடங்கின. யாகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆனால் யாகம் முடிந்த பிறகும் அவர்களுக்கு குழந்தை கிடைக்கவில்லை. இதனால் ராஜா மிகவும் ஏமாற்றம் அடைந்தார். யாகத்தை ஏற்பாடு செய்த பண்டிதரும் சிந்திக்க தொடங்கினார். இதுவரை நான் செய்த எந்த யாகமும் தோல்வி அடையவில்லை. ஆனால் இப்பொழுது யாகம் செய்த பிறகும் ராஜாவிற்கு குழந்தை பிறக்கவில்லை. இதன் பொருள் ஒருவேளை இந்த மன்னரின் தலைவிதியில் ஏதோ தடங்கல் இருக்கலாம் என்று அவர் மனதில் நினைத்தார். எவ்வளவு முயற்சி செய்தாலும் குழந்தை கிடைக்காததால் ராஜா மிகுந்த ஏமாற்றத்திலும் விரக்தியிலும் மூழ்கினார். அவர் இரவும் பகலும் குழந்தை இல்லாததை பற்றி சிந்தித்து கவலையில் ஆழ்ந்து விட்டார். ஒரு நாள் அரியணையில் அமர்ந்திருந்த ராஜா திடீரென்று ஒரு விஷயத்தை நினைவு கூர்ந்தார். ஒரு மகாத்மா வேறொரு நகரத்தின் காட்டில் வசிக்கின்றார். அவருடைய புகழ் வெகு தூரம் பரவியுள்ளது. ஒருவேளை அவர் என் பிரச்சனைக்கு தீர்வு வைத்திருப்பார். நான் அவரிடம் சென்றால் ஒரு மகனை விரைவாக பெற்றெடுக்கலாம் என்று ராஜா எண்ணினார். இந்த முடிவை மனதில் கொண்டு ராஜா உடனடியாக தனது ராணியிடம் சென்று, அன்பே, ஒரு சிறந்த துறவி மற்றும் அறிவுள்ள மகாத்மா வேறொரு நகரத்தின் காட்டில் வசிக்கின்றார். நாம் அவரிடம் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஒருவேளை அவர் ஒரு மகனை பெறுவதற்கான வழியை பரிந்துரைக்கலாம் என்றார். ராணியும் உடனடியாக ஒப்புக்கொண்டாள். சரி சுவாமி, நீங்கள் கூறுவது முற்றிலும் உண்மை. நாம் மகாத்மாவை சந்திக்க வேண்டும் என்று கூறினார். ராணியின் சம்மதத்தை பெற்ற பிறகு ராஜாவும் ராணியும் ஒரு தேரில் அமர்ந்து மகாத்மாவை சந்திக்க மற்றொரு காட்டிற்கு சென்றனர். சிறிது நேரம் கழித்து அவர்கள் காட்டை அடைந்தனர்.
தேரிலிருந்து இறங்கிய பிறகு ராஜாவும் ராணியும் காட்டிற்குள் செல்ல தொடங்கினர். பல ஏறத்தாழ்வுகளை கடந்து அவர்கள் மகாத்மாவின் ஆசிரமத்தை நோக்கி நகரத் தொடங்கினர். அங்கு ஒரு பெரிய மரத்தின் கீழ் தியானத்தில் மூழ்கியிருந்த சாதுவை அவர்கள் கண்டனர். இந்த காட்சியை பார்த்ததும் ராஜாவும் ராணியும் சிறிது நேரம் அமைதியாக நின்றனர். ஏனெனில் அவரது தியானத்தில் எந்தவிதமான இடையூறும் ஏற்படக்கூடாது. பிறகு அவர்கள் மகாத்மாவின் முன் பணிவுடன் கைகளை கூப்பிய நிலையில் மரியாதையாக நின்றனர். சிறிது நேரம் கழித்து மகாத்மா தனது தியானத்தில் இருந்து வெளியே வந்து கண்களை திறந்தார். பின்னர் ராஜாவும் ராணியும் கூப்பிய கைகளுடன் தம்முன் நிற்பதை கண்டார். மகாத்மா அந்த ராஜாவை நன்கு அறிந்திருந்ததால் அவரை பார்த்தவுடன் அடையாளம் கண்டு புன்னகையுடன், ராஜா, இன்று ஏன் நீங்கள் திடீரென்று என்னிடம் வந்தீர்கள் என்று கேட்டார். ராஜா பணியுடன் சாதுவை வணங்கி தனது வேதனையை சொன்னார். ஒரு மகனை பெறுவதற்காக அவர் எவ்வாறு யாகம் செய்தார் என்பதையும் விவரித்தார். ஆனால் என் முயற்சிகள் அனைத்தும் வீணாகி விட்டதாக வருந்தினார். இதையெல்லாம் கேட்ட பிறகு மகாத்மா சில கணங்கள் அமைதியாகி கண்களை மூடிக்கொண்டார். அவர் மீண்டும் தியானம் செய்து ராஜாவின் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை கவனிக்க தொடங்கினார். சிறிது நேரம் கழித்து கண்களை திறந்து, ராஜா, உன் வாழ்க்கையின் ஒரு உண்மையை நான் கண்டிருக்கின்றேன். அதை கேட்டவுடன் நீ வேதனைப்படக்கூடும். நீ முந்தைய ஜென்மத்தில் செய்த பாவத்தின் விளைவு இந்த ஜென்மத்தில் உன் மீது கடுமையாக விழுந்துள்ளது என்று கூறினார். நீ முந்தைய ஜென்மத்தில் மிகப்பெரிய பாவம் செய்திருக்கின்றாய். அதனால்தான் இந்த ஜென்மத்தில் உனக்கு குழந்தை பேறு இல்லை. நீ எவ்வளவு முயன்றாலும் உன் முயற்சிகள் அனைத்தும் வீணாகின்றன. மகாத்மாவின் வார்த்தைகளை கேட்டதும் ராஜா அவரது காலில் விழுந்து, மகாத்மா, தயவு செய்து இதற்கான தீர்வை நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டார். உன் வலியை போக்குவதற்கான தீர்வை இப்பொழுது நான் உனக்கு சொல்கின்றேன். அதை செய்த பிறகு உனக்கு நிச்சயமாக ஒரு மகன் பிறப்பான். இதை சொல்லிவிட்டு மகாத்மா குடிசைக்குள் சென்று சிறிது நேரம் கழித்து கையில் ஒரு கிண்ணம் பாயாசத்துடன் வெளியே வந்தார். மகாத்மா ராஜாவிடம் பாயாசத்தை கொடுத்து, ராஜா, நீங்கள் அரண்மனையை அடைந்த பிறகு நீங்களும் ராணியும் குளித்துவிட்டு நீங்கள் இருவரும் இந்த பாயாசத்தை பிரசாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை செய்வதன் மூலம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மகன் பிறப்பான் என்றார். ஆனால் அரசே, ஒரு விஷயத்தை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். உங்கள் மகனுக்கு 20 வயது ஆகும்போது அவனுடைய மரணம் நிகழ்ந்தே தீரும் என்று கூறினார். அவரது கருத்தை கேட்டதும் ராஜா ஆழ்ந்த எண்ணங்களில் மூழ்க மகாத்மாவிடம், மகாத்மா, உங்கள் ஆசீர்வாதங்களையும் வழிகாட்டுதலையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். மகாத்மா சிரித்துக்கொண்டே ராஜாவை ஆசீர்வதித்தார். ராஜாவும் ராணியும் அவரது காலில் விழுந்து வணங்கினர். பின்னர் அவர்கள் தங்கள் தேரில் அமர்ந்து கொண்டு அரண்மனைக்கு திரும்பினர். அரண்மனையை அடைந்ததும் ராஜாவும் ராணியும் குளித்துவிட்டு பக்தியுடன் பாயாசத்தை அருந்தினர். அதை மகாதேவனின் பிரசாதமாக கருதினர். சில நாட்களுக்கு பிறகு ராணி கர்ப்பமானாள். இது அவளுக்கு பேரானந்தமாக இருந்தது. இந்த மங்களகரமான செய்தியை கேட்டதும் ராஜாவும் மகிழ்ச்சியில் துள்ளி சாதுவை சந்திக்க சென்றார். அவர் தனது தேரில் நிறைய பழங்கள், பூக்கள், துணிகள் மற்றும் பிற பரிசு பொருட்களை ஏற்றிக்கொண்டு காட்டில் உள்ள மகாத்மாவின் குடிலை நோக்கி சென்றார். குடிசையை அடைந்ததும் ராஜா தேரை நிறுத்திவிட்டு பணிவுடன் கீழே இறங்கினார். மகாத்மா தியானத்தில் அமர்ந்திருந்தார். ராஜா அவரது அருகில் சென்று அனைத்து ஆடைகள், பழங்கள் மற்றும் பூக்களை அவருக்கு அர்ப்பணித்து ஆழ்ந்த மரியாதையுடன் வணங்கி, மகாத்மா, உங்கள் அருளால் மட்டுமே நாங்கள் குழந்தையை பெற்று மகிழ்ச்சியை பெறப்போகின்றோம். எனவே என் சிறிய பரிசை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார். ராஜாவின் பணிவு மற்றும் நன்றியுணர்வில் மகாத்மா மிகவும் மகிழ்ந்தார். அவர் ராஜாவின் பரிசை ஏற்றுக்கொண்டு, ராஜா, உங்கள் பக்தியும் உறுதியும் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் பலனை தரும். அவை விலை மதிப்பற்றவை. உங்கள் குழந்தை நல்லொழுக்கம் உள்ளவராகவும் மத நம்பிக்கை கொண்டவராகவும் வளரட்டும் என்று ஆசீர்வதித்தார். மகாத்மாவின் ஆசிகளை பெற்ற பிறகு ராஜா அவரிடம் விடை பெற்று தனது தேரில் அமர்ந்து அரண்மனைக்கு சென்றார். நாட்கள் கழிந்தன. இறுதியாக ராஜாவின் மகன் பிறந்த நல்ல நாள் வந்தது. மகன் பிறந்தவுடன் அரண்மனை மகிழ்ச்சியால் நிறைந்தது. ராஜா மகனின் பிறப்பை கொண்டாட முழு நகரத்திலும் ஒரு விழாவை ஏற்பாடு செய்தார். அரண்மனை மலர்களாலும் வண்ணமயமான விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டது. காலங்கள் செல்ல செல்ல மகன் தனது தந்தையின் குணங்களை வெளிப்படுத்த தொடங்கினார். பக்தி, சுய உணர்வு, துணிச்சல் ஆகியவற்றில் அவர் தேர்ச்சி பெற்றார். இதை கண்ட ராஜாவின் இதயம் பெருமையால் நிரம்பியது. குழந்தை மகிழ்ச்சியுடன் வளர்ந்தது. இது மன்னரின் எல்லா கவலைகளையும் நீக்கியது. திடீரென முனிவர் சொன்ன மகனின் ஆயுட்காலம் 20 ஆண்டுகள் மட்டுமே என்ற முக்கியமான உண்மை அவர் நினைவுக்கு வந்தது. அதன் பிறகு தனது மகனின் எதிர்காலத்தை பற்றிய கவலை இரவும் பகலும் அவர் மனதை ஆட்டி படைத்தது. இதற்கிடையில் மற்றொரு நகரத்தில் ஒரு வலிமை மிக்க மன்னன் ஆட்சி செய்தார். அழகிலும் கருணையிலும் புகழ்பெற்ற ஒரு மகள் இருந்தாள். அவள் சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வந்த அப்சரசை போல கண்ணியத்துடன் இருந்தாள். பெற்றோர்களிடமிருந்து மதம் மற்றும் சடங்குகளை பற்றி கற்றுக்கொண்டாள். அவளுடைய இதயம் இரக்கத்தாலும் தாராளத்தாலும் நிறைந்திருந்தது. அவள் தினமும் காலையில் எழுந்து பறவைகளுக்கு உணவளிப்பாள். எப்பொழுதும் மரியாதையுடன் தன் வாசலுக்கு வரும் முனிவர்கள் மற்றும் துறவிகளுக்கு உணவளிப்பாள். பசியுடன் வந்த யாரும் அவள் வாசலில் இருந்து வெறும் கையுடன் திரும்ப மாட்டார்கள். நாட்கள் இப்படியே கடந்து கொண்டிருந்தன. அந்த மன்னனின் மகளும் தனது நற்பண்புகளுடன் வளர்ந்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் விக்ரமன் பக்கத்து ராஜ்யத்தை வலிமையான மன்னன் ஒருவன் ஆட்சி செய்து வருகின்றான் என்பதை அறிந்தார். அந்த மன்னனின் மகள் நல்லொழுக்கமுடையவள் என்பதையும் அவர் அறிந்தார். பிறகு தனது மகனுக்கு இப்படி பக்தியுள்ள புத்திசாலித்தனமான பெண்ணை மணப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நினைத்தார். இந்த எண்ணத்துடன் மன்னர் தன் மகனின் திருமணத்திற்காக அந்த மன்னருக்கு திருமண முன்மொழிவை அனுப்ப முடிவு செய்தார். பின்னர் தனது தூதர் மூலம் அவர் மற்ற மன்னர்களுக்கும் தனது மகனின் திருமண முன்மொழிவை அனுப்பினார். பக்கத்து நாட்டு மன்னர் இந்த முன்மொழிவை கேட்டதும் தனது மகளின் திருமணத்தை திட்டமிட வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக நினைத்தார். இந்த மன்னரின் மகன் சௌரிய வீரனின் ஆயுட்காலம் வெறும் 20 ஆண்டுகள் என்பது எனக்கு தெரியும். அவருடைய ஆயுட்காலம் மிக குறுகியதாக இருந்தாலும் அவர் மிகவும் திறமையானவர், பக்தியுள்ளவர். எனவே அவருக்கு ஒரு மகன் பிறந்தால் தன் வம்சாவளிகள் நன்றாக இருக்கும் என்று நினைத்தார். சில நாட்களுக்கு பிறகு சௌரிய வீரன் அந்த இளவரசியை ஒரு நல்ல நேரத்தில் திருமணம் செய்து கொண்டார். இளவரசி அழகாக மட்டுமல்ல, மிகவும் கருணை மிக்கவளாகவும் இருந்தாள். அவள் பசியுள்ள அல்லது ஆதரவற்ற ஒரு உயிரினத்திற்கு உணவளிக்கும் வரை தான் உணவு உண்ணக்கூடாது என்ற விதியை அவள் சிறு வயதிலிருந்தே கடைபிடித்து வந்தாள். திருமணத்திற்கு பிறகும் இளவரசியின் இந்த பழக்கம் மாமியார் வீட்டிலும் தொடர்ந்தது. ஒவ்வொரு காலையிலும் அவள் அரண்மனை வாசலுக்கு சென்று ஏழைகளுக்கு உணவளித்து பிறகு அவள் உண்டு வந்தாள். அரண்மனை மக்கள் அனைவரும் அவளை மிகவும் மதிக்க தொடங்கினர். சௌரிய வீரனின் காலம் இப்படியே கடந்து சென்றது. சௌரிய வீரன் 20 ஆண்டுகள் மட்டுமே வாழ்வான். சௌரிய வீரனின் வயது 20க்கு அருகே சென்ற பொழுது ராஜா மற்றும் ராணியின் இதய துடிப்பு அதிகரித்தது.
அவர்கள் மகன் மீது கொண்டிருந்த அன்பும் பாசமும் இன்னும் அதிகமாகியது. தங்கள் மனதில் தோன்றிய கவலைகளிலிருந்து விடுபட முடியாத நிலையில் இருந்தனர். பகவான் விஷ்ணு கதையை மேலும் விவரிக்கும் பொழுது அவர் கூறினார், தேவி, அந்த நாளும் விரைவில் வந்துவிட்டது. இப்பொழுது சௌரிய வீரனின் ஆயுளில் 3 நாட்கள் மட்டுமே மீதமிருந்தது. இந்த செய்தி ராஜா மற்றும் ராணியின் மனதை கனமாக்கியது. ராஜா மீண்டும் மீண்டும் மனதில் யோசிக்க தொடங்கினார். இப்பொழுது நான் என்ன செய்வது? என் மகன் 3 நாட்களுக்கு பிறகு என்னை விட்டு சென்று விடுவான். அவனை காப்பாற்ற வேறு வழி இல்லையா? ராணியும் இந்த துக்கத்தால் நிறைந்திருந்தாள். ஒவ்வொரு கணமும் தன் மகனின் வாழ்க்கையை மட்டுமே கற்பனை செய்து கொண்டிருந்தாள். ஆனால் தங்கள் வலியை யாரிடமும் வெளிப்படுத்தவில்லை. அரண்மனை மக்கள் இதை அறியக்கூடாது என்ற எண்ணத்தில் வேதனையை தங்களுக்குள் மூடி மறைத்தனர். மறுநாள் காலை ராஜாவும் ராணியும் தங்கள் கவலைகளாலும் துக்கத்தாலும் கலங்கி சிவன் கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்க தொடங்கினர். மறுபுறம் இளவரசர் சௌரிய வீரனின் மனைவி தனது அன்றாட மத செயல்களில் முழுமையாக ஈடுபட்டிருந்தாள். ஒவ்வொரு நாளும் போலவே பசித்தவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உணவளித்து வந்தாள். அவளுக்கு தன் கணவரின் விதியை பற்றி எதுவும் தெரியாது. அதனால் அவள் கவலையற்றவளாகவும் தன் கடமையில் மூழ்கியிருந்தாள். இளவரசர் சௌரிய வீரனின் மரண நாளும் வந்தது. யமலோகத்தில் தர்மராஜன் இன்றைய இளவரசன் சௌரிய வீரனின் மரண நாள் என்பதை கண்டார். உடனடியாக தனது 2 முக்கிய தூதர்களை அழைத்து இளவரசர் சௌரியின் ஆன்மாவை அவரது உடலிலிருந்து எடுத்து யமலோகத்திற்கு அழைத்து வாருங்கள். ஆனால் அவரது மரணம் ஒரு குறிப்பிட்ட காரணத்தால் மட்டுமே நிகழும். ஒரு காளை பின்னால் இருந்து உதைத்ததால் மட்டுமே அவர் உயிரிழப்பார். அந்த காளை இளவரசரை உதைக்கும் பொழுதுதான் அவருடைய ஆன்மா நம்மிடம் வரும். எனவே நீங்கள் இருவரும் பூமிக்கு சென்று ஒரு காளையை தூண்டி இளவரசரை உதைக்கச் செய்யுங்கள். தர்மராஜாவின் மாயையால் ஒரு காளையின் மனதில் அரண்மனையின் அழகிய தோட்டத்திற்குள் நுழைந்து அங்கு சுற்றித் திரிய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. எந்த தடையும் இல்லாமல் மெதுவாக நடந்து அரண்மனையின் தோட்டத்தை அடைந்தது. அதே நேரத்தில் யமலோகத்தில் இருந்து வந்த 2 தூதர்கள் அரண்மனையின் தோட்ட வாயிலுக்கு அருகில் நின்றனர். இருவரும் தோட்டத்திற்குள் நடக்கும் செயல்களை கவனமாக கவனிக்க தொடங்கினர். சிறிது நேரம் கழித்து இளவரசர் சௌரிய வீரன் நடைபயணத்திற்காக தோட்டத்திற்குள் நுழைந்தார். இளவரசர் அங்கு காளை இருப்பதை அறியாமல் தோட்டத்தில் நடக்கத் தொடங்கினார். பின்னர் யமதர்மராஜாவின் தூதர்கள் இருவரும் தங்கள் மனதில் இப்போது சிறிது நேரத்தில் இளவரசர் சௌரிய வீரனின் வாழ்க்கை முடிவடையும் என்று நினைத்து கொண்டிருந்தனர். இப்படி இவர்கள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது பக்கத்து நகரத்தில் ஒரு வினோதமான நிகழ்வு நடந்தது. இந்த அதிசய நிகழ்வு இளவரசனின் தலைவிதியை மாற்றப்போவதை தூதர்கள் அறிந்திருக்கவில்லை. பக்கத்து நகரத்தில் ஒரு ஏழை பிராமணர் வசித்து வந்தார். அந்த பிராமணருக்கு ஒரு மகள் இருந்தாள். அவளை அவர் தகுந்த காலத்தில் திருமணம் செய்து வைத்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக மகளின் கணவர் தீய குணமுடையவர். அவர் அதிகமாக குடித்து சூதாடி பிற பெண்களோடு உறவு கொண்டிருந்தார். மேலும் குடி போதையில் தனது மனைவியை அடிக்கடி அடித்துவிட்டு அவளை வீட்டிலிருந்து வெளியேற்ற முயற்சித்தார். இதனால் அவள் மிகுந்த சோகத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்க நேர்ந்தது. அவள் கணவருடன் சில காலம் தங்கியிருந்த பொழுது ஒரு நாள் அவள் கர்ப்பமாகிவிட்டாள். எனவே ஒரு நாள் கணவரின் அடியை தாங்க முடியாமல் அவரை விட்டு வெளியேறி தந்தையின் வீட்டிற்கு வந்தாள்.
அவள் தன் தந்தையிடம் கண்ணீருடன் கூறினாள், அப்பா, இன்றிலிருந்து நான் என் கணவருடன் வாழ முடியாது. ஏனென்றால் அவர் தினமும் என்னை அடித்து மோசமாக அவமானப்படுத்துகின்றார். அவரது இந்த நடத்தையால் நான் அவரை விட்டு வெளியேறி தாய் வீட்டிற்கு வந்துவிட்டேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். இப்பொழுது நான் என் தாய் வீட்டில் மட்டுமே வாழ விரும்புகின்றேன். அவளுடைய தந்தை இப்பொழுது மிகவும் வயதானவர். அவருக்கு நல்ல வருமானம் ஈட்ட எந்த வழியும் இல்லை. இதனால் அவர் ஒவ்வொரு நாளும் நகரத்தின் வெவ்வேறு வீடுகளுக்கு சென்று பிச்சை எடுத்து எப்படியாவது தன் குடும்பத்திற்கு உணவளிக்க வேண்டியிருந்தது. மகளின் கர்ப்ப காலம் முடிந்ததும் அவள் ஒரு அழகான மகனை பெற்றெடுத்தாள். ஆனால் பிரசவத்திற்கு பிறகு அவளுக்கு வலுவான பசி ஏற்பட்டது. அவளுக்கு உணவு தேவைப்பட்டதால் அவள் தன் தந்தையிடம் உணவு கேட்க ஆரம்பித்தாள். நண்பர்களே, வறுமை என்பது மனிதனின் மிகப்பெரிய சாபம். அது மனிதனை சுய மரியாதையை இழக்கும் நிலைக்கு கொண்டு செல்கின்றது. அந்த ஏழை பிராமணருக்கு யாரும் உணவு வழங்கவில்லை. இதனால் அவர் வெறும் கையுடன் வீடு திரும்பினார். அவரது மகள் பசியால் மிகவும் அமைதியற்றவளாக இருந்தாள். வயதான பிராமணர் ஏமாற்றத்துடனும் வெறும் கையுடனும் வீடு திரும்பியதை மகள் கவனித்தாள். அவள் கண்களில் துக்கம் பெருக்கெடுத்து அவள் அழுகையுடன் தன் தந்தையிடம், அப்பா, என்னால் பசி தாங்க முடியவில்லை. 3 நாட்களாக நான் ஒருவேளை கூட சாப்பிடவில்லை. என் உடலில் சக்தியே இல்லை. நான் பசியால் உயிரிழந்து விடுவேன் என்று வலியோடு சொன்னாள். தன் மகளின் துயரத்தை கண்ட வயதான பிராமணர் அவளை ஆறுதல் படுத்தி, மகளே, கவலைப்படாதே, சிறிது நேரத்தில் திரும்பி வருகின்றேன். நான் அருகில் உள்ள நகரத்திற்கு சென்று அங்குள்ள ராஜாவின் அரண்மனைக்கு சென்று பிச்சை கேட்பேன். ஏதாவது கிடைத்தால் உடனடியாக உனக்காக கொண்டு வருவேன் என்று கூறி அவன் வெளியேறினான். மறுபுறம் அந்த நகரத்தின் இளவரசர் சௌரிய வீரனின் மனைவி ஒவ்வொரு நாளும் ஏழைகளுக்கு உணவு வழங்குவார். ஆனால் அன்று அரசரும் ராணியும் தங்கள் மகனின் உடல்நிலை குறித்து கவலைப்பட்டதால் இளவரசி தன் அறையில் இருந்தாள். இதனால் அவர் அன்று ஏழைகளுக்கு உணவு வழங்கவில்லை. ஆனால் அவள் தனது கணவருக்காக உணவை சமைத்து அதை ஒரு தட்டில் அலங்கரித்து வைத்திருந்தாள். இதற்கிடையில் வயதான பிராமணர் அரண்மனையை அடைந்தார். அவரை பார்த்ததும் இளவரசியின் மனைவிக்கு அவர் மேல் பரிதாபம் ஏற்பட்டது. இவருக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தாள். தனது கணவருக்காக செய்திருந்த உணவை அந்த பசியால் கஷ்டப்படும் பிராமணருக்கு அளித்தாள். அதன் பிறகு பிராமணர் உணவு தட்டுடன் அவசர அவசரமாக தனது நகரத்திற்கு புறப்பட்டார். அவர் உணவுடன் வீட்டிற்கு வந்தபொழுது 3 நாட்களாக பசியால் அவதிப்பட்டிருந்த அவரது மகள் மிகவும் தளர்ந்த நிலையில் இருந்தாள். பசியின் வலி அவளது முகத்தில் தெளிவாக காணப்பட்டது. மறுபுறம் யம தூதர்கள் ஒருவருக்கொருவர் இன்னும் சில கணங்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. இந்த காளை இளவரசரை பின்னால் இருந்து தாக்கியவுடன் நாம் அவரது உயிரை பறித்து யமலோகத்திற்கு கொண்டு செல்லலாம் என்று பேசிக் கொண்டிருந்தனர். மறுபுறம் பசியுடன் இருந்த மகள் உணவை எடுத்துக்கொள்ளும் முன், அப்பா, இந்த உணவை நீங்கள் எங்கிருந்து கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டாள். அதற்கு வயதான பிராமணர் மென்மையான குரலில், மகளே, இந்த உணவு எனக்கு வேறொரு நகரத்தின் ராணியால் வழங்கப்பட்டது. அந்த நகரத்தின் மன்னரின் மருமகள் மிகவும் கனிவு கொண்டவள். அவள் என் மீது இரக்கம் கொண்டு இந்த உணவை எனக்கு தந்தாள் என்று கூறினார். அந்த உணவை பார்த்தவுடன் பசியால் தவித்திருந்த இளம் பெண்ணின் மனம் மகிழ்ச்சி அடைந்தது. அவளது ஆன்மாவிலிருந்து இயற்கையாகவே ஆசீர்வாதங்கள் வெளிப்பட்டன. அவள் கண்களை மூடி பூரண மனதுடன் பிரார்த்தனை செய்தாள். கடவுளே, இந்த உணவை என் தந்தைக்கு கொடுத்த ராணியின் திருமண வாழ்க்கை அழியாததாக இருக்கட்டும். அவள் எப்பொழுதும் அதிர்ஷ்டசாலியாகவும் ஆனந்தமாகவும் வாழட்டும் என்று மனதார வாழ்த்தினாள். மறுபுறம் இளவரசர் தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்த பொழுது அந்த காளை உடனடியாக இளவரசரை பின்னால் இருந்து உதைக்க தயாரானது.
தன்னுடைய கொம்புகளால் அவரை தாக்கப் போகும் தருணத்தில் திடீரென இரண்டு தேவதைகள் அங்கு தோன்றி தங்கள் தெய்வீக சக்தியால் அந்த காளையை மயக்கமடைய செய்தனர். தேவதைகள் இளவரசனுக்கும் யம தூதர்களுக்கும் இடையில் நின்று ஆசிர்வாதத்தால் உருவான சுவராக நின்றனர். இதனால் யம தூதர்கள் தேவதையை நோக்கி, தேவதைகளை, நீங்கள் இங்கிருந்து சென்று விடுங்கள், எங்கள் வேலையை செய்ய விடுங்கள். இந்த இளவரசரின் உயிரை பறித்து யமலோகத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம் என்று கூறினர். ஆனால் உறுதியாக யம தூதர்களே, இது ஒருபொழுதும் நடக்காது. சிவபெருமானால் நாங்கள் இங்கு அனுப்பப்பட்டுள்ளோம். இரு தரப்பினருக்கும் இடையே விவாதம் ஏற்பட்டது. பின்னர் அது மெல்ல மெல்ல போராக மாறியது. தேவதைகளின் தெய்வீக சக்தியால் யம தூதர்கள் போரில் தோல்வியை சந்தித்தனர். அவர்கள் யமலோகத்திற்கு திரும்பினர். பின்னர் பகவான் விஷ்ணு மாதா லட்சுமி தேவியிடம், தேவி, பசித்தவர்களுக்கு உணவளித்ததன் புண்ணியத்தால் அந்த இளவரசரின் மரணம் தவிர்க்கப்பட்டது. மேலும் அவனது ஆயுளும் அதிகரிக்கப்பட்டது. இதனால் தான் உணவு தானம் மிகவும் பெரிய தானமாக கருதப்படுகின்றது. பசித்தவர்களுக்கு அளிக்கப்படும் உணவு அஸ்வமேத யாகத்தின் பலனுக்கு சமமானது. எனவே பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு வழங்குவது மிகப்பெரிய புண்ணியமாகும். மாதா லட்சுமி, பகவானே, இன்று நீங்கள் எனக்கு ஒரு மகத்துவமான அறிவை வழங்கியுள்ளீர்கள். இந்த கதையை உலகம் முழுவதும் பரப்புவேன் என்று உறுதியளித்தார். சகோதரர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.